ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வரத்துக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? உழைச்சிட்டே இருக்கோம், பணம் வந்து கையில் வரவே மாட்டேங்கிறது. பணத்தை கண்ணால் பார்க்கவே முடியல. வரா மாதிரி இருக்குது, அது எங்கே போகிறதுன்னு தெரியல. கடனும் அடைய மாட்டேங்கிறது, பணம் தங்க மாட்டேங்கிறது. ரொம்ப வந்து எந்த செலவுனாலும் பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து நிறையா பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இதுக்கு வந்து ஒரு சிறிய தாந்திரிக பரிகாரத்தை சொல்கிறேன். ரொம்ப ஈஸியான பரிகாரங்கள் தான் நான் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இது என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு சின்னதாக கிளாஸ் பவுல் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக வந்து வெள்ளை கலர் எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரொப்பிடுங்க. ஓகேங்களா? இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு தான் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பவுலில் வெள்ளை எள்ளு ரொப்பியிருக்க பார்த்தீங்களா, அதை கையில் வச்சுட்டு, நான் வந்து எல்லா வீடியோலையுமே சொல்கிறது வந்து நாலே நாலு இதுதான் ஈஸியானது. ஸ்ரீம் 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 108 தடவை சொல்லுங்கள். இல்லை 520 520 ஏஞ்சல் நம்பரை சொல்லலாம். இல்லைன்னா find count divine find count divine சொல்லலாம். இல்லைன்னா கவுண்ட் கவுண்ட் கவுண்ட், இல்லைன்னா கவுண்ட் 520. இதை வந்து எது வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அதை 108 தடவை சொல்லுங்கள். அந்த பவுலை எடுத்து என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸில் வந்து வலது கை பக்கமாகவோ இடது கை பக்கமாகவோ வைங்க. நீங்கள் நுழைஞ்ச உடனே வலது கை பக்கமாகவும் அது இருக்கலாம், இடது கை பக்கமாகவும் இருக்கலாம். ஆனால் இதை வியாழக்கிழமை தான் பண்ணணும். ஒரு மாதம் கழித்து திருப்பி அதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எள்ளு எல்லாத்தையும் கொட்டிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரியே செஞ்சுட்டு வைங்க அந்த இடத்துல. இது என்ன ஆகும்னாக்கா, உங்ககிட்டக்க பண வளர்ச்சியை வந்து அபரிதமான ஒரு பண வளர்ச்சியை வந்து இது காமிக்கும். உங்களுக்கு வந்து நல்லா வந்து பண விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு தெரியாமையே உங்கள் கடன்கள்லாம் அடைஞ்சிட்டு வரும். அதை தவிர வந்து என்னன்னாக்கா, உங்களுடைய வீட்டிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியும் குதூகலமாக இருக்கும். பணம் இல்லைன்னா தான் நம்ம எல்லாருமே வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்காது, குதூகலம் இருக்காது, எதுவுமே இருக்காது. உங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி, ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம் எல்லாமே வந்து உங்கள் வீட்டில் இருக்கும். இது வந்து இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பலன் கொடுத்த உடனே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து பண கஷ்டத்துலேருந்து வெளியில் வரட்டும். இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுற விஷயங்கள். இது வந்து பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைச்சு நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள். எல்லாம் உழைச்சும் பைசா நிற்காதவங்களுக்கு தான் இந்த பரிகாரம், சும்மா உட்காந்துருக்கிறவங்களுக்கு கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.